ஜார்க்கண்டில் ஒரு வித்தியாசமான குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதாவது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட வெளிநாட்டு மதுபானங்களில் சுமார் எண்ணூறு பாட்டில்கள் காணாமல் போனதாகவும், இந்த எண்ணூறு பாட்டில்களில் இருக்கக்கூடிய மதுபானங்கள் அனைத்தும் அங்கு இருக்கக்கூடிய எலிகள் குடித்துவிட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். ஜார்க்கண்ட் புதிய மதுபான கொள்கை செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. அதாவது மதுபான கடைகளின் மேலாண்மை மற்றும் ஒதுக்கீடு ஆகியவை மாநில அரசின் கட்டுப்பாடிலிருந்து தனியார் உரிமையாளர்களுக்கு மாற்றப்படுகிறது. இவர்கள் ஆன்லைன் குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். வருவாய் வசூலில் வெளிப்படைத்தன்மை அதிகரிப்பதும் மாநிலத்தின் நிர்வாக சுமையை குறைப்பதும் நோக்கமாக கொண்டு இந்த கொள்கை அமலுக்கு வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் மதுபான தயாரிப்பு ஆலையிலிருந்து எண்ணூறு பாட்டில்கள் மதுபானம் காணாமல் போனதாக எழுந்த குற்றச்சாட்டில் எலிகள் மீது பழி போடப்பட்டுள்ளது. இதுபோன்ற குற்றச்சாட்டு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வருவது முதல் முறையல்ல. இதற்கு முன்னதாக போதைப் பொருள் திருட்டு வழக்கில் பத்து கிலோ கஞ்சா காணாமல் போனதாக எலிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அதேபோல் ஒன்பது கிலோ கஞ்சாவை எலிகள் சாப்பிட்டு விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விஷயம் நீதிமன்றத்திற்கு கூட சென்றது. ஆனால் இந்த அபத்தமான கூற்றை அதிகாரிகள் நிராகரித்துள்ளனர்.